தேவதையின் மோதிரம். தலைப்பு. ஒரு நாட்டை அறிவுள்ள அரசன் ஒருவன் ஆண்டு வந்தான். அவனுடைய அவைக்கு ஒரு தேவதையும் பிசாசும் வந்தன. அந்த பிசாசின் கையில் ஒரு மோதிரம் இருந்தது. அரசே, பிசாசின் கையில் உள்ள மோதிரம் என்னுடையது. என்னிடமிருந்து பறித்து கொண்டு இங்கே வந்துள்ளது. அதை என்னிடம் மீட்டு தாருங்கள் என்று முறையிட்டது தேவதை. அரசே, இந்த மோதிரம் என்னுடையது தான். இதை கைப்பற்ற தேவதை பொய் சொல்கிறது. அதன் பேச்சை நம்ப வேண்டாம் என்றது பிசாசு. அரசனுக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. நீங்கள் இருவரும் சண்டையிடுவதை பார்த்தால் இந்த மோதிரம் சாதாரண மோதிரம் அல்ல என்று தெரிகிறது. இதன் ஆற்றலை என் கண் முன்னால் காட்டுங்கள் என்றான் அவன். பிசாசு அந்த மோதிரத்தை பலமுறை அழுத்தி தேய்த்தது. ஒன்றும் நிகழவில்லை. பிசாசே, அந்த மோதிரத்தை தேவதையிடம் கொடு என்றான்.
மோதிரத்தை பெற்ற தேவதை அதை முத்தமிட்டது. அந்த மோதிரத்தால் அரசனின் அரியணையை தொட்டது. என்ன வியப்பு! வெள்ளியால் செய்யப்பட்டிருந்த அந்த அரியணை ஒரு நொடிக்குள் பொன்னால் செய்யப்பட்டதாக மாறியது. இதைக் கண்டு எல்லோரும் வியப்பு அடைந்தார்கள். யார் பொருளைச் சிறந்த முறையில் பயன்படுத்துகிறார்களோ அவருக்கே அந்த பொருள் உரியது. ஆகவே மோதிரம் தேவதைக்கே சொந்தம் என்று தீர்ப்பு வழங்கினான் அரசன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க.